அனைவருக்கும் பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையிலேருந்து இளையான்குடி போகிற பாதையில் சிவகங்கையிலேருந்து ஒரு 15வது கிலோமீட்டரில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தினுடைய கரெக்டான லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாயமங்கலத்துக்கும் சிவகங்கைக்கும் இடைப்பட்ட தூரங்களில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. பூரா நல்ல செம்மண், கிராவல் மண், நல்ல செம்மண். நிலத்தில் தண்ணீர் வசதி ரொம்ப அருமையான தண்ணீர் வசதி உள்ள நிலம் இது. இதனுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 180 ஏக்கர். ஒரு 130 ஏக்கர் வந்து ஒரே கையெழுத்து, பாக்கி கலெக்ஷன் சொத்து. நிலம் அட்ஜாயிண்ட்டாகவே தொடர்ச்சியாக வந்துடும். இடையில எந்த ஜம்பிங்கும் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. இது முன் முகப்பு தார் ரோடு முகப்பு பார்த்திங்கன்னா வெறும் ஒரு 300 அடி மட்டும்தான் இருக்கும். இது இந்த நிலத்துக்கு இடையில பார்த்திங்கன்னா ஒரு உங்களுக்கு வந்து கிராம பாதை இருக்குது இல்லையா, வண்டி பாதை, மானாச்சாலைன்னு சொல்லி அது ஒரு 12 அடி பாதை நிலத்துக்குள்ளே இருக்குது. இப்போ நான் அதை தான் அந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன் அந்த பாதையை. பக்கம் பார்த்திங்கன்னா சும்மா சின்ன சின்ன தோட்டங்கள் அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இது நிலம் கலெக்ஷனில் இருக்கிறதுனால எந்த விவசாயம் பண்ணலை. நல்ல ஒரு தோட்டம் பண்ணுறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது பண்ணுறதுக்கோ நல்ல ஒரு கமர்ஷியலுக்கோ ஒரு அருமையான நிலம். ஸ்டேட் ஹைவேக்கும் இந்த நிலத்துக்கும் 500 மீட்டர் டிஸ்டன்ஸு. ஸ்டேட் ஹைவேக்கும் இந்த நிலத்துக்கும் 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ ரொம்ப பிரமாதமான நிலம். ஒரு ஏக்கர் செல்லர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 6 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. சின்ன ஒரு நெகோஷியபிள் நடக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.